ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to our channel Samaipom Rusipom. இன்றைக்கி சாப்பாட்டுக்கெலாம் போட்டு சாப்பிட்ற மாதிரி தேங்காய் சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் சொல்லியிருக்க மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் சூப்பராக இருக்கும். சூடான சாப்பாட்டுக்கு போட்டு நெய்யோ எண்ணெயோ ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் மல்லி, அரை ஸ்பூன் சீரகம், இந்த ரெண்டையும் ஒன்றாவே வறுத்துக்கலாங்க. நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. அதை ஆற வச்சிடலாம். அடுத்து ஒரு ஸ்பூன் உளுந்து பருப்பு, அதுவும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாங்க. நான் வந்து கருப்பு உளுந்து பருப்பு எடுத்திருந்தேங்க, நீங்கள் மொட்டு உளுந்து வேணாலும் எடுத்துக்கலாம். நல்லா வறுபட்டதுக்கப்புறமா அதையும் ஆற வச்சிடலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இந்த ரெண்டையும் நல்லா வறுத்துக்கலாங்க. பாருங்கள், ரெண்டுமே நல்லா வறுபட்டுருச்சு, ஆற வச்சிடலாம். அடுத்து துருவி வச்சுருக்க தேங்காயை சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா ஊட்டி விட்டுக்கலாங்க. மறுபடியும் எக்ஸ்ட்ரா எண்ணெயெல்லாம் எதுவுமே சேர்த்து தேவையில்லைங்க. அந்த எண்ணெயிலேயே லைட்டாக ஓட்டி விட்டிங்கனாவே போதும். ரொம்ப எண்ணெய் சேர்த்து தேங்காயை வந்து வறுக்கக்கூடாதுங்க. அதனால் இந்த மாதிரி லைட்டாக இந்த மாதிரி ஓட்டி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுருங்க. அடுத்து ஒரு 4-5 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக புளி, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு எல்லாமே நல்லா ஆறுனதுக்கப்புறமா அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு நம்ம வறுத்து வச்சுருந்த மல்லி சீரகத்தெல்லாம் சேர்த்துட்டு ஒரு தடவை அரைச்சி எடுத்துடலாங்க. அப்போ தான் நல்லா அரைப்படும். அதுக்கப்புறமா தேங்காய் எல்லாத்தையுமே சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா அரைச்சிக்கலாங்க. தண்ணி வந்து ரொம்ப கம்மியாக சேர்த்துனிங்கனாவே போதுங்க. அது அரைப்படுற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. இந்த சட்னி வந்து நல்லா திக்காக இருந்துச்சுன்னா தான் சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்டியான தேங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம புளியெல்லாம் சேர்த்து செஞ்சுருக்கோங்கிறதுனால நீங்கள் காலையில் செஞ்சிட்டிங்கனாலும் லஞ்சுக்கும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. சீக்கிரமாலாம் கெடாது. 4-5 ஹவர்ஸ்க்கெல்லாம் நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கெலாம் எப்பயும் போல் தேங்காய் சட்னி செய்யாமல் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்து அரைச்சிக்கோங்க. இட்லி தோசைக்கெலாம் வச்சுக்க போகிறீங்கன்னா, சாப்பாட்டுக்கு செய்ய போகிறீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா கெட்டியாக அரைச்சிக்கோங்க. நெய் இல்லைன்னா எண்ணெய் சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கெல்லாமும் சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, டேஸ்டியான தேங்காய் சட்னி ரெடி. ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.